அரசே, சற்று பொறுத்துக் கொள்ளுங்கள். ஒத்தடம் கொடுத்தால் வலி குறைய வாய்ப்புண்டு.
வாய மூடியா மூட அமைச்சரே. பொதுமக்களிடம் நீயும் போலீசாரிடம் இந்தாலும் மாறி மாறி அடி வாங்க வைத்து விட்டு இப்போது ஒத்தடமா கொடுக்கிறீர்கள். ஒத்தடம் யாருக்கு வேண்டும் ஐயா? உங்களுடைய ஒத்தடம் தூக்கி கொண்டு போங்கய்யா.
மாமன்னா, ஐயோ ஐயோ, மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். அப்போது உங்களை பார்த்து அலாவுதீன் குடும்ப நபராக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டது மட்டும்தான் நான். போலீசோடு வந்து காட்டி கொடுத்தது ரஹீம் தான்.
அமைச்சரே, என்ன அரசரிடம் என்னை மாட்டி விடுகிறீர்கள்? நீ சந்தேகப்பட்டு போன் பண்ணதுனால தான் நான் போலீஸோடு வந்தேன்.
நான் இவரை பார்த்தால் சந்தேகமாக இருக்கிறது என்று மட்டும்தான் சொன்னேன். போலீஸையே அழைத்து வர சொன்னேன்.
நம்மால சமாளிக்க முடியாதுன்னு நினைச்சு தானே உண்மையான போலீஸ் அழைத்து வந்தேன். இவர் அங்க போலீஸா இருப்பார் நான் கனவா கண்டேன்.
அப்படி என்றால் அரசன் என்று தெரிந்தேதான் உம்மை அழைத்தேன் என்கிறீரா?
இருந்தாலும் இருக்கலாம். உன்னோட உள் மனசு எப்படின்னு எனக்கு என்ன தெரியும்?
மூடரே, தேவையில்லாமல் என் மீது குற்றம் சாட்டினால் உமது நாவை அறுத்து விடுவேன். ஜாக்கிரதை.
நான் உன் தலையை சீவி விடுவேன்.
வேண்டாம் ரஹீம்,
நிறுத்திக்கொள் சலீம்.
நிறுத்தாவிட்டால்
வாய மூடுங்கடா மடமந்திரிகளா. அலாவுதீன் குடும்பத்தார் ஒட்டு கேட்பார்கள் என்ற அச்சத்தால் நான் போடும் மாறு வேடங்களை உங்கள் இருவருக்கும் சொல்லாமல் ரகசியமாக வைத்திருந்தது எனக்கே ஆபத்தாக முடியும் என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லையே. நான் சாணக்கியத்தனம் என்று நினைத்ததெல்லாம் சுத்த கேனத்தனமாக ஆகிவிட்டது. என்னுடைய அதிரடி திட்டங்கள் எனக்கே பேரிடியாக விழுந்து விட்டது. இனிமேல் யார் மாறுவேடம் போட்டாலும் அதை மற்ற இருவருக்கும் சொல்லிவிட வேண்டும். இதுதான் இந்த கரீமின் ஆணை. போங்க.
உத்தரவு அரசே.
உத்தரவு அரசே.
ஐயோ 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 பூத கடவுளே!
அம்மா குறத்தி வேஷத்துல இருக்கிறதா நினைச்சு அவங்க சாயில இருக்கிற வேற ஒரு பொண்ணை மண்டோரா கடத்தியிருக்கான். ஏதோ பக்ஷீஷ் இருக்க போய் நாம அந்த பொண்ணை காப்பாத்திட்டோம். இதே மண்டோரா அம்மா மாதாஜியா இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டான்னா அம்மாவை கடத்த மாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்போ எந்த விதமான சக்தியும் இல்லாத நாம எப்படி தடுக்க போறோம், காப்பாத்த போறோம்? அம்மாவுக்கு மட்டும் இல்ல, எனக்கே ஒரு ஆபத்துனா கூட நான் என்ன செய்ய போறேன், எப்படி என்னை காப்பாத்திக்க போறேன் தெரியலையே.
பூதராணியை பிடிச்சிட்டு வந்து இருட்டறையில் அடைச்சி வச்சு எஜமா கிட்ட நல்ல பேர் வாங்கியும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. அந்த பிக்காரி பையன் மூசா வந்து பூதராணியை மீட்டுட்டு போயிட்டான். இப்போ என்ன பண்றது? எல்லா பூதங்களையும் ஒட்டு மொத்தமா ஒரே அமுக்க அமுக்கி எஜமா முன்னாடி நிறுத்தி நல்ல பேரை வாங்கணும், வாங்கியே தீரணும்.
யார் இவன்? நம்மளை பார்த்து எதுக்கு பயப்படுறான்?
ஐயோ, மண்டோராவா?
இவன் ஏன் நம்மளை பார்த்து பயந்து ஒளிறான்? இவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? நம்மளை பற்றி தெரிஞ்சதுனால தானே பயந்து ஒளிறான். ஒருவேளை இவன் பூதகுலத்தை சேர்ந்தவனா இருப்பானோ? பார்ப்போம். சந்தேகமே இல்லை, பார்க்கறதுக்கு இவன் மூசா மாதிரியே இருக்கிறான். இவன் பூதகுலத்தை சேர்ந்தவனா தான் இருக்கணும். இவங்க அம்மா குரத்தி வேஷத்தில் இருக்கிற மாதிரி இவன் சேட்டு வேஷத்தில் இருக்கிறான். இன்னைக்கு கண்டுபிடிச்சாகணும். சந்தேகமே இல்லை, இவன் மூசாவே தான். மாறு வேஷத்தில் அலையிறியா? மடக்கிறான்டா உன்னை. வழக்கம் போல இவனை பார்த்து தானே நாம பயப்படுவோம். இன்னைக்கு நம்மளை பார்த்து பயந்து ஓடிறான். இதுல ஏதோ ரகசியம் அடங்கியிருக்கு, கண்டுபிடிக்கிறேன்.
இவன் நம்மளை ஏதாவது பண்ணிட்டானா அப்புறம் ரொம்ப சிக்கலாயிடும். முதல்ல இங்க எஸ்கேப் ஆகணும்.
ஓடுறான், விடக்கூடாது இவனை.
என்ன இது? இவன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? இப்படி ஒரு முட்டை சந்தா போச்சே.
இவன் நம்மளை பார்த்து பயப்படுறான்னா ஏதோ ஒரு பலமான காரணம் இருக்கு. இப்ப நாம இவனை பிடிக்க முயற்சி பண்ணலாம்.
என்ன மூசா, என்ன நீ கூப்பிட்டுருக்கலாம்ல? நான் மட்டும் இப்போ ஞான திருஷ்டியில பார்க்கலன்னா உனக்கு என்ன ஆயிருக்கும்?
அதில்ல.
பல்லு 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 போச்சு.
டாய் மண்டோரா, எங்களை அழிக்க நினைக்கிற உன்னோட ஒவ்வொரு முயற்சியும் இப்படிதாண்டா தோல்வியில முடியும்.
அழுகிற பாரு, அதுக்கு பாரு.
டேய் மடைய மண்டோரா, உன்னோட பல்ல உடைச்சதே உன்னோட மந்திரம் பலிக்காம போகதாண்டா. மண்டோரா, உன்னோட எஜமா வந்து உன்னை கூட்டிட்டு போற வரைக்கும் நீ இங்கேயே கிடக்குற மாதிரி ஒரு வழி பண்ற. மூசா, நம்ம போலாமா?
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பதைப் போல பூதராணியை கடத்தி வந்து அடைத்து வைத்திருந்த போதும் அற்பப்பயல் மூசா வந்து அவளை விடுவித்துக் கொண்டு போய்விட்டானே, அவனை ஏன் பழி சொல்ல வேண்டும்? ராணியை காவல் காத்த இந்த அடிமை மண்ணாங்கட்டி மண்டோரா காவல் காத்த லட்சணம் அப்படி. இவனை வேண்டியவரை திட்டியும் தண்டித்தும் பார்த்தாயிற்று. இவன் திருந்துற மாதிரியும் தெரியவில்லை. நான் இவனை தவிர்க்கிற நிலைமையிலும் இல்லை. சரி, தப்பி போன குரத்தி பூதம் கிடைக்கிறாளோ இல்லையோ, மற்ற பூதங்களையாவது தேடி கண்டுபிடிக்கச் சொல்வோம். மண்டோரா! டேய் மடப்பயலே மண்டோரா!
எஜமா கூப்பிட்டாத, எப்படி போதது?
என்ன இவன், நான் அழைத்தும் வரவில்லை, கோபித்துக் கொண்டானோ? தாய் மண்டோரா, நீ இப்போ உடனடியாக வா.
எஜமா வட முடியுது எஜமா.
தாய் மண்டோரா, நீ என் மீது கோபப்பட்டால் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். உடனடியாக வந்துவிடு.
என்னால வட முடியுது எஜமா.
என்ன இது, மண்டோராவிடமிருந்து பதிலே இல்லை. எங்கே இருக்கிறான், என்ன செய்கிறான்? பார்ப்போம்.
எஜமா கூப்பிடாது போத முடியல.
என்ன மண்டோரா இப்படி மந்திரக்கட்டில் வாய்ப்பேசாமல் நிற்கிறான்? யார் அவனை கட்டி போட்டது? ஒருவேளை மூசா பழி வாங்கியிருப்பானோ? சரி, உடனடியாக நாம போவோம்.
பாத்தீங்களா எஜமா? வாங்க எஜமா, என் நிலைமைய பாத்துக்க எஜமா, என்ன காப்பாத்துக்க எஜமா.
மடையனே மண்டோரா, என்ன நடந்தது? ஏன் இப்படி மந்திரக்கட்டில் நிற்கிறாய்? உன் பற்கள் என்ன ஆயிற்று?
எஜமா எஜமா, இந்த நிலைமை ஏது கேக்குதீங்க? அந்த பூஜா.
டேய், தெளிவாக சொல்லடா.
புதித எஜமா, பல்ல கழிச்சுட்டா.
சனியன் பிடித்தவனே, நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே விளங்கல.
எஜமா, இதுக்கு மேல என்னால தெளிவா பேச முடியல. எனக்கு பல்லு போச்சு, பல்லு போச்சு.
அடச்சை, கோழை பயலே, அழுகையை நிறுத்து. முதலில் உன்னை மந்திரக்கட்டிலிருந்து விடுவித்து உன் பற்களை சரியாக்குகிறேன்.
ஐயா, எனக்கு பல்லு வந்துச்சு, வாய் சரியா போயிடுச்சு. ஐயோ, வாய் சரியா போயிடுச்சு.
முட்டாளே, முதலில் நடந்ததை கூறு.
சொல்றேன் எஜமா, சொல்றேன். நான் பூதங்களை தேடிட்டு வர்றப்போ அந்த மூசாவை பார்த்தேன்.
என்ன, மூசாவை பார்த்தாயா? எங்கே? அவன் தான் இதையெல்லாம் செய்தானா?
ஐயோ, குறுக்க பேசாம சொல்றதை கேளுங்க எஜமா.
சரி, சொல்லி தொலை.
நான் பூதங்களை தேடிட்டு வந்துகிட்டு இருந்தேன். எதிர்க்க ஒரு சேட்டு வந்தான். அவனை நான் இயல்பா பார்க்க அவன் என்னை பார்த்து பயந்தான். சேட்டியா நம்மளை பார்த்து பயப்படுறான்னு சொல்லி நான் கிட்ட போனேன். அப்பதான் தெரிஞ்சது அவன் மூசா.
என்ன, அந்த சேட்டு மூசாவா?
ஆமா எஜமா.
அப்போ அந்த மூசா சேட்டு வேஷத்துல இருக்கான். அது சரி, அவன் உன்னை பத்தி ஏன் பயப்படணும்?
அதை கண்டுபிடிக்க தான் அவன் பின்னாடியே நான் போனேன். அவனும் பயந்து போயிட்டே இருந்தான். நானும் விடாம பம்மி பம்மி போயிட்டே இருந்தேன். கடைசியா இந்த இடத்துல வந்து மேல போக வழி இல்லாம பயந்து நின்னுட்டான்.
அவன் மறையவில்லையா?
மறையவும் இல்லை, என்னை தாக்கவும் இல்லை. அந்த தைரியத்துல தான் இவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக பயப்படுறான். இவனை பிடிச்சா என்னன்னு முடிவு பண்ணி நான் மந்திரகோலை நீட்ட எங்கிருந்தோ ஒரு சக்தி வந்து என் முகத்தை தாக்கி என் பல்ல உடைச்சிடுச்சு. சுதாரிச்சு யார் என்ன தாக்குனதுன்னு பார்த்தா அங்க ஒரு சின்ன பொண்ணு நிக்குது.
சின்ன பொண்ணா? அது யாருடா?
தெரியல எஜமா. ஆனா அந்த பொண்ணு தான் எனக்கு மந்திரக்கட்டு போட்டு மூசாவை காப்பாத்தி அழைச்சிக்கிட்டு மறைஞ்சிச்சு.
என்னடா நீ புதுசா ஒரு குழப்பத்தை உருவாக்குற? யார் அந்த பொண்ணு? அது ஏன் மூசாவை காப்பாத்தணும்?
என்ன சொல்ற மூசா?
ஆமாம் பக்ஷீஷ், மண்டோராவை தேடி வந்த அசீம் அடுத்து என்னதான் தேடுவான். இந்த சக்தி இல்லாத சமயத்துல நான் அவன் கண்ணுல பட்டுட்டா என்ன உடனடியா பிடிச்சு மொத்த குடும்பத்தையும் வரவழைச்சு பூமியில புதைச்சிடுவான்.
இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது, இப்ப என்ன பண்றது மூசா?
ஏன் எஜமா, ஒருவேளை அந்த சின்ன பொண்ணு மூசாவோட தங்கச்சியா இருக்குமோ?
முட்டாளே, மூசா ஒத்த புள்ள, அவனுக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு யாருமே கிடையாது.
ஐயம்மா, அப்படின்னா அந்த பொண்ணு யாரு?
முதல்ல மூசா எங்க இருக்காங்கிறத கண்டுபிடிச்சாதான் அந்த பொண்ணு யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும். என் ஞான திருஷ்டியில மூசா எங்க இருக்கான்னு பாக்கிற.
பக்ஷீஷ், உன்னோட சக்தியை பயன்படுத்தி அந்த அசீம் கண்ணுக்கு அவன் எப்படி பார்த்தாலும் நான் தெரியாதபடி என்னை சுத்தி ஒரு மாய வளையம் போடுறியா?
இதோ போடுறேன்.
எப்படி தியானித்தும் எங்கு தேடியும் மூசா என் ஞான திருஷ்டியில் தெரியவில்லை.
ஏன் எஜமா, ஏன் தெரியல?
அதுவும் தெரியவில்லை. நல்லதோ கெட்டதோ தெரியவில்லை. ஆனால் நம்மை சுற்றி ஏதோ ஒன்று நடக்கிறது. வா, இருப்பிடம் போய் தீவிரமாக யோசிப்போம். வா.